திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் 8ஆம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் எண் 8 திரு அம்மானை. மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓயாதே உள்குவாருள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேலும் ஆயானை ஆழ்வானை பாடுதும் காணம்மானாய். இடைவிடாது தன் உள்ளத்திலேயே ஈசனை வைத்து உள் உருகுவார் உள்ளே இருக்கும் உண்மையான பொருளாய் விளங்குபவனை அப்படி எண்ணாதார் யாவருக்கும் வெகு தூரத்தில் இருக்கும் நம் காவலனை தென் திசையில் திருப்பெருந்துறையில் நான் கண்டு கொண்டேன். அம்மேலான வேதத்தின் மெய்ப்பொருளாய் நின்ற வேதம் உரைத்தவனை உமையவளை தன் இடப்பாகம் சமமாக கொண்டவனை நாய் போன்ற நன்றி மறவா தன்மையுள்ள நம்மையோர் பொருளாக்கி ஆட்கொண்ட நாயகனை தாயாகி நம்மை காத்து வளர்க்கும் ஐந்தெழுத்தின் தத்துவமாய் நின்ற தலைவனை தானே ஏழு உலகமாய் ஆகி ஐந்தெழுத்தால் ஆள்பவனை நாம் பாடிடுவோம் அம்மானாய். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் மின் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்தீசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலி மதுரை மண் சுமந்த கூலி கொண்டு அக்கோவால் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதும் காணம்மானாய். பண்ணுடன் பாடல் புனைந்து அவன் புகழை பாடும் தன் அன்பர்களுக்கு அருள் வழங்குவதற்கு ஈசன் பராசக்தியுடன் சேர்ந்து வந்தே அருள் செய்கின்றான். அனைத்தும் சிவசக்தி வடிவமே என உணர்த்துதற்கே உமையவளை தன் இடபாகம் சரிசமமாக கொண்டு விளங்கும் எங்கள் பெருமான் திருப்பெருந்துறையில் அமர்ந்து அருள் வளம் வழங்குகின்றான். அனைத்து அண்டங்களையும் தாங்கி நிற்கும் ஆகாயத்தையும் தாங்கி நிற்கும் பரந்த பிரபஞ்சம் யாவிக்கும் உள்ள ஒரே தலைவன் எங்கள் ஈசன். அகிலாண்டத்திற்கும் அப்பால் உள்ள சிதாகாசமாய் நின்ற நெற்றி கண்ணுடைய கடவுள் அவன். அத்தகைய அதீத பொருளான இறைவன் அடியவனுக்காக பிரசித்தி பெற்ற மதுரையில் பிட்டுக்கு கூலியாக மண் சுமந்து பாண்டிய மன்னன் கை பிரம்பால் அடிபட்டு புண்பட்ட அவன் கருணையை எண்ணி பொன்னார் திருமேனி கொண்ட அவன் பெரும் புகழை நாம் பாடி ஆடிடுவோம் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.